சீலா மீன் கருவாட்டு குழம்பு
ஏன்டா ஒரே ஒரு மீன் தான்
தான் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் என்ன தான் வெட்டணும், முருங்கைக்காய் அந்த இருக்குது. புளியை கரைச்சி வச்சாச்சு, தேங்காவை அரைச்சி வச்சாச்சு. கொஞ்சோളം கடுகு,
போட்டுது
நாலு மிளகாய் போட்டுக்கோமா.
போட்டு போடாமல் இருக்கலாம்.
குழம்பு மிளகாய் பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்குமா?
எனக்கு ஞாபகம் இல்லை.
போட்டுருவோம். ஆ, மனமே தூக்கும்.
வாசம் அப்படி இழுக்கும் மனம், உண்மையான ஒரிஜினலான மனம். சீலா மீன் வாசம் வேற லெவலுங்க. ம் அப்பா
உப்பு கரெக்டாக இல்லையோ?
எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருக்குங்க. அதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்?
சீலா மீன் கருவாட்டு குழம்பு.
சீலா மீன் தான். நீங்கள் சொல்கிற வஞ்சிர மீன் தாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் சீலான்னு சொல்லுவோம். இன்றைக்கி சீலா கருவாடு சாப்பிட்டு நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்டா ஒரே ஒரு மீன் தான் வந்துச்சு. அதை வெட்டி உப்பு வச்சு கருவாடை காய போட்டு எங்கள் வீட்டுக்கும் சரி எங்கள் அம்மா வீட்டுக்கும் எடுத்து வச்சுருக்கோம்.
ஆனால் சீலா கருவாடு எல்லாரும் கேட்பாங்களே.
நாங்கள் கேட்பாங்க, ஆனால் இல்லை எங்கள்கிட்ட வரலை. ஒன்றே ஒன்று வந்ததுக்காண்டி நாங்கள் எடுத்து வைக்கோம். இன்றைக்கி இந்த சீலா மீன் குழம்ப வச்சு செமையாக சமைக்கிறோம், செமையாக ருசிக்கிறோம்.
ம் ஆமாம்.
என்ன இன்றைக்கி ஒரு புடின்னு தான் சொல்கிற மாதிரி சூப்பராக இருக்குங்க.
இதை கொஞ்சம் எடுத்து அண்ணன் ஒரு நாள் தொக்கு வைக்கணும்.
தொக்கா ம் அதுக்கு சூப்பராக இருக்கும் தெரியுமா இது.
ஆமாம்,
இதில் எத்தனை பீஸ் நாங்கள் போட்டோம் பாருங்க. இதில் பாதி மீன் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே எடுத்தாச்சு.
மண்டையும் செவில் பக்கமும் அங்கே கொடுத்தாச்சு, பீஸை மட்டும் இங்கே கொண்டு வந்து.
பீஸுன்னு பாதி பீஸு தான். ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ஆறு ஆறு கால் கிலோ கால் கிலோ வர மாதிரி இருக்கும்.
ம் போதும், முழுசு ஃபுல்லாக வச்சுக்கோ.
ம் போதும் வெட்டும்.
போதாது, வெட்டுமா? கரையும் அந்த சீலா
ஆமாம் கரையும். இந்த சீலை கரையக்கூடிய சீலை தான் சரிங்களா. ஏன்டா ஐஸ் வைக்கல. ஐஸ் வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு கரையாது.
சதையாக சாஃப்டாக தான் இருக்கும்.
கத்தி ஆமாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆ போதும், அவ்வளோத்தையும் வச்சு வச்சிடலாம். இது இன்னொரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு.
கொஞ்சம் வெட்டி போடும், திடீர்னு காணலைன்னா.
ஓ ஏன் பே அதிகம் பே, இது எப்படி கரைஞ்சு ஓடிடும் காணலுங்கிற.
ம் சரி, அவ்வளோதான். இதை மட்டும் நல்லா இல்லை எண்ணெய் இந்த இருக்கு.
ம்
எண்ணெய் லைட் சூடு தான், ரொம்ப சூடு பண்ணணும். ஏன்னா அது கொஞ்சம் சதப்பாடாக தான் இருக்குது, கரையிற கருவாடு. அதனால ரொம்ப சூடாலாம் ஊற்றிடக்கூடாது. குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது தண்ணி ஊற்றி வச்சிடணும்.
இப்போ வேண்டாமா?
அதான் இப்போ பண்ண போகிறோம்ல,
அது நல்ல தண்ணி ஊற்றிட்டு இந்த தண்ணி ஊற்றுற அப்படியா?
இது ரொம்ப சூடாக இருக்குது. அது கரைஞ்சி ஓடிடும் கருவாடு.
ம்
சரி, இது இருக்கட்டும், இதை தூக்கி உள்ளே வைப்போம். வீட்டையும் கருவாடு வெளியில தானே வச்சுருக்கோம்.
ஆமாம். இங்கே பாருங்க, ரொம்ப பேர் கேட்காங்க கருவாடை.
வெளியில தான் இருக்கும்.
நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளலாம் வைக்கல, வெளியில தான் வச்சுருக்கோம். நெத்திலி கருவாடு இருக்குது, சீலா கருவாடு.
சில கருவாடு கொஞ்சம் சில கருவாடு உள்ளே வச்சுருப்போம். ரொம்ப நாளாக யூஸ் பண்ணணும், நிறையா இருந்ததுன்னா உள்ளே வச்சுருவோம். அப்பப்போ யூஸ் பண்ணுறதுன்னா இங்கே வெளியே.
ம் இந்த கருவாடு சாமரியாக மணக்கும், ரொம்ப மணக்கும், சூப்பராக மணக்கும்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கருவாட்டு குழம்புக்கு எப்பவுமே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஓ, சுட வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி, கத்திரிக்காய் என்ன தான் வெட்டணும். முருங்கைக்காய் அந்த இருக்குது. புளியை கரைச்சி வச்சாச்சு, தேங்காவை அரைச்சி வச்சாச்சு. அவ்வளோதான். இவ்வளோதான் தேவையான பொருள்.
இப்போ இதில் புகை வர ஆரம்பிச்சிட்டு
கடுகு போட்டுடலாம். ஃபஸ்ட்டே தாளிக்கிறேன், கடைசியும் தாளிக்கணும்னா தாளிச்சுக்கலாம். கொஞ்சோളം கடுகு. புகை வந்துச்சு எங்கே பொரியலை.
இப்போ ஆனால் பொருந்து புகை வந்துட்டு இருக்குல்ல, அதுக்கு நான் என்னமே பண்ணேன்?
ஆ பொரி பொரி
ம்
லைட்டாக.
சத்தமே கேட்க மாட்டேங்குது.
அதான் சூடாகலன்னு சொன்னேன். சின்ன கத்திரிக்காய் தான் நான் ரெண்டாக வெட்டிக்கலாம். ம் பொரிஞ்சிட்டு இப்போ தான் பொரியுது.
இப்போ தான் சத்தம் கேட்குது.
கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். ம் பூண்டு பூண்டை வெட்டி வச்சுருக்கேன், பெரிய பூண்டாக இருக்கனால போட்டுடலாம் அதில்.
வெங்காயமும் இப்போமா
ஆமாம், வேறு என்ன போடணும்? அப்போ கருவேப்பிலையை போட்டுருவோம், வெடிக்குது.
கேட்டேன்.
நல்லா கொஞ்சம் வாசனை வந்துச்சுல, நல்லா பொரிஞ்சிட்டு இந்த டைம் நல்லா பொரிஞ்சிட்டு இந்த டைமில் பச்சை மிளகாய் போட்டு வெங்காயத்தையும் தட்டிடலாம்.
ஆ
எப்படி இது நல்லா வதங்கட்டும். ம்
பார்த்துப்பேன்.
சரி,
எங்கள் வீட்டில் குட்டி பானை, இதே எங்கள் அம்மா கிட்ட இருந்தால் சரியான பெரிய பானையாக இருக்கும்.
அது ஆள் நிறைய இருக்குங்க.
ம் இப்போ நம்மள்ட்ட என்னென்ன கருவாடு இருக்கு சொல்ல?
இந்த வாரம் தக்காளி தக்காளி இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுருவோம். இது வதங்க மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். வந்தா லைட்டாக தான். கருவாடெல்லாம் போட்டு குழம்பு வச்சு தான் அடுத்து உப்பு போடணும்.
என்கிட்ட கருவாட்டில் உப்பு இருக்கும்.
உப்பு இருக்குது, அதனால் இந்த இதில் இதில் ஊற்றிக்கலாம்.
என்ன பண்ண போகிற?
தேங்காய் வறுத்து ஊற்றிக்கிறேன்.
கலர் மாதிரி இருக்கணும்.
ஆ
இப்போ சொல்லாமா என்ன கருவாடு இருக்கு?
ஆ இப்போதைக்கு எங்ககிட்ட இருக்கிற கருவாடு வந்து கோவா நெத்திலி உப்பு போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
அப்புறம் கருப்பு நெத்திலி, அப்புறம் ஊளி, திருக்கை. திருக்கை வந்து கல்லாமொழி திருக்கை. அது அது என்னது? கருப்பு திருக்கைக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
எது?
கல்லாமொழி திருக்கையும் கருப்பு திருக்கை.
அது த சதை பெருசாக இருக்கும், சதை சின்னதாக இருக்கும்.
கல்லாமொழி திருக்கை சின்னது. அதுக்கப்புறம் நகரை, அப்புறம் ஊளி, அப்புறம் ஊளி சொல்லிட்டேன்னா காரல், குதிப்பு காரல் குழந்தை பெற்றவங்களுக்கு.
ம். ஊளி சொல்லிட்டேன். ம். புரியுது.
அப்புறம் மாசி, இது பாறை. அது என்ன பாறை?
சூப்பர்.
சூப்பாறையா? ஆ, வேற ஊரில் என்ன சொல்லுவாங்க அது பேர்?
ஆ, அதுக்கு பேர் தெரியலையே. கொச்சாமரம்னு சொல்லலாம்னு சொல்லலாம்.
கொச்சாம்பாறை, சூப்பாறைன்னு சொல்லுவாங்க. அது சின்ன சைஸ் தான், பெருசு கிடையாது, சின்னது.
ம். மாசி வந்து கட்டையாகவும் இருக்குது, பொடியாகவும் இருக்குது.
இவ்வளோ கருவாடு இருக்கு. பொடியாகவும் இருக்குது. ஊறுகாய், இறால் ஊறுகாய், அப்புறம் சூர மீன் ஊறுகாய், மீன் ஊறுகாய்.
ஊறுகாய், மீன் ஊறுகாய்.
அது இது வந்து இறால் மீன் தானே? இறால் என்னது?
ஓ சப்பா முடியல. கரெக்டு தான்.
இறால் கருவாடு ஊறுகாய் தெரியல இருக்கு.
ஐயோ, ஏன் அந்த கை மட்டும் அப்படி இருக்கு?
இறால் ஊறுகாய், மீன் ஊறுகாய், மாசி எல்லாமே இருக்குது.
ம்
ஆனால் சீலா மீன் மட்டும் இல்லை. துண்டு கருவாடு எதுவும் நம்மகிட்ட இல்லை. எல்லாம் இந்த முழுசு முழுசாக உள்ள அந்த மாதிரி தான் இருக்குது.
ம். இது நாங்கள் வீட்டுக்குன்னு போட்டிருக்கோம், அவ்வளோதான்.
ஏன்னா எதுவுமே அதிகமாக கிடைக்கல. கிடைச்சாலும் மீன்லேயும் அதிக ரேட்டாக இருக்கும். அப்போ நம்ம கருவாடில் லாபம் கிடைக்காது.
ம்.
நல்லா போடல.
நீங்களும் அந்த வாங்குகிற விலைக்கே பார்த்தீங்கன்னா நீங்களே பச்சையாக வாங்கி தின்னுட்டு போயிடலாம், அந்த அளவு இருக்கும்.
அதே தான். நம்ம எப்படி கருவாடு ரெண்டு கிலோ வாங்கினா அது அரை கிலோ ஒரு கிலோ தானே வரும். முக்கால் கிலோ ஒரு கிலோ தான் இருக்கும் காஞ்சா.
ஆமாம். இதெல்லாம் ஒரு கிலோ சைஸு தானே. இதெல்லாம் ஒன்றரை கிலோ சைஸு. நம்மளுக்கு வந்து ஒரு முக்கால் கிலோ போல் தான் வந்திருக்கு.
அவ்வளோதான்.
பாதிக்கு பாதி வரும் சீலா பொறுத்தளவு.
அப்போ நம்ம இப்போ எண்ணூறுரூவாய்க்கு கருவாடு மீன் வாங்கினோம்னா அது எவ்வளோ கொடுக்கணும்?
எட்டு எட்டு பதினாறு, ஆயிரத்தி அறநூறுவாய் ஆச்சு. ப்ளஸ் அதுக்கு கிழிச்சு வைக்கிறது வேலை கூலி அது இதுன்னு இருக்குல்ல, தோண்டி வைக்க
முக்கால் கிலோவுக்கு அவ்வளோ காசு கேட்டால் யார் தருவா?
ஒரு ஆள் தர மாட்டாங்க.
நாங்களே கொடுக்க மாட்டோம்.
அதுக்கு நாங்களே இங்கே வச்சு திண்டாச்சு.
அதான் நிறைய வர்றப்போ நாங்கள் போடுறோம். நிறைய விலை கம்மியாக வர்றப்போ.
ம்
ஊளி சின்ன ஊளி தான், பெரிய ஊளி வரல, சின்ன ஊளி எப்பவும் வருமே முழுசா அது.
ம். சின்ன ஒளி, கரை ஒளி, நெத்திலி வந்திருக்கு.
ம். ஏன் அது கரையில் நிற்குமோ?
ஐயோ, நல்ல கேள்வி தான், எனக்கு பதில் சொல்ல தெரில.
கேட்க கரை ஊளினே இல்லை.
இந்த ஊளி வந்து கரையாக வந்து பார் இருக்குல்ல, அந்த பாருக்கு மேலேயே ஓடிக்கிட்டே கிடக்கும் அந்த கரை ஒளி.
ஆமாம், பெரிய ஊளி.
பெரிய ஒளியும் அதுக்கு அது மேலே, அது கல் கிடக்கிற இடத்துக்கு. இதில் அந்த பவளப்பாறை இருக்கிற இடத்துல அதிகமாக இருக்கும் இந்த ஒளி.
ம்.
தண்ணிக்குள்ள பார்க்க அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும் கரை ஒளி. ம்.
மற்றபடி போட்டுடலாம்.
என்ன திங்கிற?
சாக்லேட் எடுத்து வச்சுனா ஃப்ரிட்ஜில் இருந்து
அப்பா. ம். இந்த சாக்லேட் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
பிறந்த நாளைக்கு வாங்கிட்டு வந்தது.
ம். பிறந்தநாள் கிஃப்ட்டு.
ம்.
ம்.
இது பற்ற வச்சுக்கிறேன். கடையில் போயாச்சு, இன்னும் பற்ற வைக்காம எப்படி போயிடுச்சு.
அப்படியா?
முதல்ல வத்த போய் போட்டுடலாம். நாலு மிளகாய் போட்டுக்கோமா, இது ஒன்றரை ஸ்பூன் போடுவோம்.
ம். கடைசியாக போட்டு போடாமல் இருக்கலாம்.
அது சாஸ்திரத்துக்கு.
ம்.
அதுக்கப்புறம் மசாலா பொடி போட்டு குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சோ.
ஆமாம், நம்ம சீலா குழம்பு வச்சு எவ்வளோ நாள் ஆச்சுன்னுவ? ம்.
சீலாவோட போன வருஷம் வச்சுருக்கோம், அப்போ தானே இருந்துச்சு.
அதே தான், அப்போ தான் இருந்துச்சு, இப்போ இல்லை.
ம் இது ஒரு ரெண்டரை கண்டி குழம்பு மிளகாய் தூள் இது கொஞ்சம் போட்டுப்போம்.
ம்.
முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் வெட்டி வச்சது போடணும். கருவாட்டு குழம்புக்கு எப்போவுமே முருங்கைக்காய் கத்திரிக்காய் இருந்தால் தான் டேஸ்ட்டு. அது இல்லாமல் வச்சா நல்லாவே இருக்காது. எனக்கு பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்குமா?
நாங்கள் திம்போம். எங்கள் அம்மா முருங்கை போட்டு தான் நிற்கும், எங்கள் அம்மா கத்திரிக்காய் போடுமே.
போடலைனா அது முழுமை பெறாது.
நாங்கள் தெரில. அப்படியா?
ம்
எனக்கு ஞாபகம் இல்லை. அவன் குழம்பு வச்சாலே தின்ட்டு போயிட்டே இருப்போம்ல.
ஏதோ நான்வெஜ் வாசம் வருது.
வருது.
இன்னும் எல்லா வீட்லேயுமே இந்த புளிக்குழம்பு வச்சாங்கன்னா புளிக்குழம்பு சில பேருக்கு இறங்காதுல்ல.
ம்.
புளிக்குழம்பு மாசித்தூள் பொடியை போட்டிருக்காங்க, போடுறாங்களே.
ஆமாம், போடுவாங்க.
அது எப்படி இருக்கும்? ஒரு நாள் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமா?
போட்டு விட்டுருமா நாளைக்கு.
நம்மகிட்டையும் மாசித்தூள் இருக்குது, ஆனால் ஏன் யூஸ் பண்ணான்னு தெரியல.
இன்னும் வீட்டில் ஒரு சமையல் ஓடலை. என்னப்பா, நான் தான் கடைக்கரில் சமைச்சேன்.
எனக்கு இன்னும் மாசித்தூள் நான் சாப்பிட்டதும் இல்லை, ட்ரை பண்ணதும் இல்லை.
ம். எங்கள்கிட்ட உள்ள மாசி தூள், மாசி கட்டை எல்லாமே எக்ஸ்போர்ட்டில் உள்ளது.
புளியும் தேங்காவும் அரைச்சி கரைச்சி வச்சது போட்டுருவோம். அவ்வளோதான்.
கொதிக்க கருவாடை போட்டுருவா.
நல்லா கொதித்து வத்தட்டும்.
ம்.
வேகணும்ல அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காலாம்.
ம்.
மசாலா அப்படி இன்னும் ஒரு அரை கரண்டி கூட போட்டுக்கலாம்.
போட்டுருப்போம், அவ்வளோதானா?
ம் இதில் என்ன சத்தம் வருது? இதில் ஊற்றி வச்சிருந்தோம்ல, அதை ஊற்றிக்கலாம். இது வந்து நைஸாக தான் இருக்கும், ரொம்பலாம் கழுவ முடியாது. அதனால் பூ போல் மேலாப்பில் ஏதாவது அசடு இருக்கான்னு பார்த்து தேய்ச்சிட்டு அவ்வளோதான். பளபளன்னு ஆயிட்டா வேறு ஒரு குடல்லாம் அதில் இல்லை.
ம். வெந்நீரில் போடுறது காரணம் அந்த உப்பை எடுக்கும், அதுக்காக.
அந்த அசடை உப்பு போக. அதான் ரொம்ப வெந்நி ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி சாஃப்டானதில் அதிலே கரைஞ்சி ஓடிடும்.
பார்த்தாங்க பிடி தேய்ச்சிங்கன்னா இப்போ முள் குத்திடும். இங்கிட்டு கீழ் பக்கம் இல்லை,
அவ்வளோதான். இந்த தோலை உரிக்கணும் உரிக்கலாம், ஆனால் இதில் உரிக்க முடியாது, சதையோடு வந்துடும்.
சதையோடு வந்துடும்.
காஞ்ச கருவாடுனா தோலை உரிச்சிடலாம்.
இந்த கருவாடு வந்து ஊறல் கருவாடு,
அப்படின்னா கருவாடு விற்கிற எனக்கே தெரிலங்க.
உப்புலேயே ஊற வச்சுக்கிறது. ஆ நீங்கள் தானம்மா மே எம்டி அம்மா, முதலாளி அம்மா, உங்களுக்கே தெரியலையா?
முதலாளியம்மான்னு சொல்லும் போது தான் கொஞ்சம் இதாக இருக்கு.
வேலையில் போட்டு கொன்றுறோம். ஆனால் அருணா தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. கருவாடுக்கெலாம் எல்லாத்துக்குமே அவள் தான் சப்போர்ட். என்னவே?
தெரியலையே.
ஆமாம், அருணா தான். அருணா எனக்கு சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக எனக்கு என்னால் கருவாடு பிஸ்னஸில் இவ்வளோ நாள் நான் தாக்கு பிடிச்சிருக்க முடியாது.
நான் தானே ஆரம்பிச்சதே சொன்னது.
ஓகே, ஆ வாய்ப்பே இல்லை. நான்லாம் அப்பவுமே அங்கிட்டு போட்டுட்டு தூரம் போயிடுவேன்.
எல்லா வேலையும் செய்வோம் நாங்கள். என்ன
ம் கருவாடை பாருங்கள், நீட்டாக கழுவி எடுத்து.
கழுவியாச்சு. ஒரு நாலு தண்ணி போல் பூ போல் கழுவி எடுத்துருக்கேன். ஏன்னா அது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. காஞ்சதுன்னா போட்டு உரசி சுரண்டி உரிச்சி எடுத்து போட்டுடலாம். இது எதுவும் பண்ண முடியாது. ஆனால் நல்லா க்ளீனாக கழுவியாச்சு. அதுக்காண்டி கழுவலன்னு நினச்சிடாதீங்க. எல்லாம் நல்லா கழுவிருக்கேன்.
ம்
ரெடியாக இருக்குது. இது நல்லா கொதிச்சு காயெல்லாம் வெந்து வத்துனதும் கருவாடை போட்டுறாங்க. முடிஞ்சு கருவாடு முடிச்சாச்சு.
முடிஞ்சிட்டா?
ஆமாம், உனக்கு பிடிச்ச குழம்பு இப்போ ரெடியாக இருக்கும். அடுத்து எனக்கு பிடிச்ச குழம்பு
ரெடி ஆயிடு. இப்போ உனக்கு பிடிச்ச குழம்பு புளி குழம்பு சரியா?
இல்லை, உனக்கு பிடிச்சது இது.
அதுக்கடுத்து தான் எனக்கு பிடிச்ச குழம்பு.
பாருங்க, நல்லா கட்டி வச்சாச்சு.
ஐயா அப்பா, முருங்கை நல்லா வெந்துட்டலன்னா?
சூப்பராக இருக்குல்ல? நல்லா வெந்துட்டு இப்போ இதில் கருவாடை போட்டுருவோம்.
ம்
இப்போ என்ன வாசம் வருது?
புளிக்குழம்பு வாசம்தான்,
கருவாடு வாசம் அந்த மாதிரி இருந்தது.
வாய்ப்பே இல்லை.
போட்டுடலாம்.
இப்போ இரு, மைக் ஆஃபில் இருக்கு.
இப்போ இந்த கருவாடை போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த கருவாடை முழுசாக இருக்கான்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? போட்டுருவோம். அதுக்கப்புறம் தான் மனமே தூக்கும்.
வாசம் அப்படி இழுக்கும். பக்கத்து வீடு எய்த்து வீடு இந்த தெரு ஃபுல்லாகவே வாசம் வரும்.
தெரு ஃபுல்லாக
என்ன ஒன்று பக்கத்து தெரு பக்கத்து வீட்டில் ஆள் கிடையாது. மூடி வச்சுட்டேன், அவ்வளோதானா?
என்ன பண்ணணும்? வேகட்டும்.
அப்படியா?
ம் ஒரு பத்து நிமிஷம் கருவாடு.
ம். இந்த மீன் இந்த இடத்துல மட்டும் குழி தோண்டிக்கிட்டே இருக்குங்க.
நாங்கள் மீனையே மாற்றிட்டோம்.
மாற்றிட்டேன் வீ மீன் எல்லா மீனையும் மாறிட்டேன். அந்த மீன்லாம் சேர்த்துட்டு அதான் இவனுங்களாம் வெறும் கறி பீஸ் மட்டும் தான் திங்கானுங்க தலைவனுங்க.
அவ வாரா பாரு, கறி குட்டிடுங்க. இற போட்டா அப்படியே கிடக்கு. இந்த பக்கம் கிடக்கு பாருங்க இற போட்டா திங்கவே மாட்டக்கா.
ம் இறைய திங்கவே மாட்டாங்க.
இருந்தா கையை காட்டினா வருவாளுக. கறி தான் கறி போட வரான்னு.
கறியை போட்டுருங்க அபுக்கு அபுக்குன்னு வர்றீங்க திங்கிறதுக்கு. நம்பர் ஒன்று இவெல்லாம் பார்க்க குட்டியாக இருக்கான், வேற லெவலில் திம்மா கறி.
ஆமாம், இற திங்க மாட்டாங்க அவங்க.
ம்
ஐயோ, குழி குழி தோண்டி வச்சிருக்காங்க உள்ள.
இதுக்கு தான் குழியை தோண்டி வச்சிருக்காண்டே தெரியுது.
வாயிலேருந்து மண் அள்ளி அள்ளி இங்கே கொண்டு தட்டுறான். எதுக்குன்னு தெரியல.
கூட சொல்லிட்டேன் அது மேலே வைக்காத வைக்காதன்ட்டு.
என்னத்த
கரண்டியை
இப்படி வச்சுட்டு போவேன், சுடுது.
அதுதான் ஐயா வச்சுட்டு வருது, வேற சுடாது.
வாங்க இப்ப பாரு, மனமோ மனம்.
அப்பாடா, இதுதாங்க மனம், உண்மையான ஒரிஜினலான மனம். சூப் நல்லா கட்டி ஆயிட்டுல என்னவே பீஸ் கிடக்கு, என்ன தப்பிச்சிட்டு
இந்த குழம்பு பீஸ் கிடக்குது. நம்ம நிறைய மசாலா பொடி கொட்ட முடியாது, நல்லா கெட்டியாக இருக்குது. ஒரு கரண்டி வச்சு சாப்பிட்டாலும் அப்படி விரவி சாப்பிட்டோம்னா
அதனால என்ன அடிச்சுக்கு தூக்கும் ஆளை.
ஆளை தூக்க போதா.
ஆமாம், நான் இது நான் இது சாப்பிட முடியாது இப்போ ஃபங்க்ஷன் போகிறனால.
ஒரு ஸ்பூன் டேஸ்ட் பாருங்க, கரெக்டாக சின்ன கரண்டி
இவன் இழுத்துருமே மாதிரி அங்கே போய் எதுவுமே சாப்பிட முடியாது.
கொஞ்சம் வச்சு
எங்க சூப்பராக இருக்குங்க சீலா மீன் வாசம் வேற லெவலுங்க. பாருங்க எப்படி கட்டியாக கொது கொதுன்னு கொதிச்சுக்கிட்டே இருக்கு. சூப்பராக இருக்குல்ல?
சூப்பர்ல. கஞ்சி குடிச்சா சூப்பராக இருக்கும்.
ம்
தொக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சீலா மீன் தொக்கு வச்சோம்னா, ஏன்னா மாவா கரைஞ்சி கிடக்கும்ல.
ம் அது நல்லா இருக்கும். நல்லா அது வாசம் இது இதை விட பயங்கரமாக இருக்கும் தெரியுமா?
ம் ஃபங்க்ஷனில் போய் நல்லா பிரியாணி திம்பிய,
இது குட்டி பிள்ளைக்கு பிரியாணி என்னன்னு எனக்கே தெரிலவே.
நாங்கள் மட்டும் குழம்பா கருவாடு வேணுமோ?
ம் கருவாடு ஒன்று அப்புறமாட்டி வந்துங்க இருக்கு.
எலும்பு பற்றியா? எலும்பு முள் மட்டும் இருக்கு.
முள் மட்டும் தனியாக வந்துட்டு அப்படி ஊற்று அப்படி ஊற்று முருங்கை ஒரு முருங்கை மட்டும் ஊற்று.
முருங்காய், ம் கத்திரிக்காய்.
ம் குழம்பு நிறச்சிட்டா வச்சது கொஞ்சம் போல் சோறு.
ம் உனக்கு அப்படி சாப்பிட்றதானே பிடிக்கும்.
ம் பிடிச்ச குழம்பு சாப்பாடு.
குழம்பு நிறைய.
ஆனால் நான் கொஞ்சம் போல் தான் சோறு போட்டு வந்திருக்கேன். ஏற்கனவே இன்னொரு ஃபங்க்ஷனு போனாங்க, போய் சாப்பிடணும்ல, அதுக்காக. இங்க இருங்க, என் பொண்ணு கூட அதிகமாக சாப்பிட போல, நான் கொஞ்சம் போல் போட்டிருக்கேன்.
உப்பு போடலை, கருவாடில் உப்பு இருக்குன்னு உண்மைதான். இவங்க டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுவாங்க, அப்புறம் தான் நான் போடுவேன்.
ம் ஆ எச்சி ஊறுது, சுட சுடையும் இருக்கு. என்ன இவ்வளோ நேரம் ஆகி சுடுது?
ரெண்டுமே சூடாக இருக்குல்ல,
ம் சமைச்சுடுவேன்.
பார்த்தாலே எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு.
எச்சி ஊறிக்கிட்டே இருக்குப்பா எனக்கும். நானும் கிண்ட கிண்ட எச்சி ஊறிக்கிட்டே இருக்கு.
ம் ம்
ம் பா
உப்பு கரெக்டாக இல்லையோ?
எல்லாமே கரெக்டாக சூப்பராக இருக்குங்க. சொன்ன மாதிரியே கா இன்ட்ரோவில் சொன்ன மாதிரியே செமையாக சமைக்கிறோம், செமையாக பிடிக்கிறோம் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது.
எந்த இன்டர்வல்ல
நல்லா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நல்லா சீலா வந்து நல்லா கரைஞ்சு கிடக்கு. இதை பாருங்க, வெறும் எலும்பு துண்டு தான் கிடக்கு.
முள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சிடும். அது மண் சட்டியில் இன்னும் உருகும்ல.
ம் சூப்பர்.
ஐயோ, எனக்கு ஒரு வாய் தரலாம்ல.
ம் வாயா. உண்மையுமே சொன்ன மாதிரி நல்லா குழம்பு குழம்பு குழுகுன்னு ஊற்றி வேற லெவலில் இருக்குவே.
சூப்பராக இருக்குல்ல?
இந்தா எப்படி இருக்கு?
ஆமாம், உப்பு கரெக்டாக இருக்குது, நல்ல வேளை போடலை.
ம்
ஒரு வாயில நிப்பாட்ட முடியலையே, எச்சி ஊறிக்கிட்டே இருக்கு.
பேசாம நான் இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம் போல. என்ன
உண்மைக்குமே டேஸ்ட்டாக இருக்கு.
செம்மையாக இருக்குங்க. இதே மாதிரி
கருவாடு எங்கிட்ட இல்லை,
சீலா கருவாடு இல்லை, அது சொல்லணும். மற்ற கருவாடு இருக்குது, வாங்கி சாப்பிடுங்க. இதே மாதிரி டேஸ்ட்டாக வைங்க, சூப்பராக இருக்குங்க இந்த வீடியோ.
வேற எங்க வேற எங்கேயும் சீலா கருவாடு வாங்கி வேணா இதை வேற வச்சுக்கோங்க.
ம் ஒரிஜினலானு பார்த்து வாங்குங்க.
ம்
சீலாவிலேயே வஞ்சிரத்துலேயே டூப்ளிகேட் பல டூப்ளிகேட் போடலாம்.
எங்கள் வீட்டுக்காரங்க எங்கே போய் வாங்கினாலும் கரெக்டாக பார்த்து வாங்கிட்டு வந்துடுவாப்புல ஆள்.
இது நம்ம வீட்டில் உள்ள கடல் போட்டில் உள்ளது.
வெளியில் வாங்குறதா இருந்தால் ரொம்ப கருவாடே இல்லைன்னா ஆசைப்பட்டு கடைக்கு போய் வாங்கினா கரெக்டாக பார்த்து வாங்கிடுவாப்புல.
அது கடைக்கு கரெக்டாக பார்த்துக்கணும். இல்லைன்னா கெழுது போடுவாங்க, கொப்பரை கோலா போடுவாங்க, பன்னி கோலா போடுவாங்க.
இல்லைன்னா கெளுரு மீன் தானே போட்டிருப்பாங்க.
இப்படி மீன்லாம் போட்டாங்கன்னா தெரியவே தெரியாது.
முழு மீனாக இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும்.
சவரன்னு போடுவாங்க.
என்ன முழு மீனாக சீலா வாங்கினாதான்.
ம் மற்றது கண்டே பிடிக்க முடியாது.
சாப்பிட்டீங்களே? வச்சுட்டு வரட்டா சோறு?
சரி, நாங்கள் போய் சாப்பிடணும், பார்த்துருவோம். நைட்டு வந்து சாப்பிடுவோம்.
வந்து சாப்பிட்டு வந்து ரவுண்ட் அடிச்சுங்க.
ம் ஓகே, பாய்.
எனக்கு பசிக்கு, நான் சாப்பிட போகிறேன்ப்பா.
சாப்பிட்டேன், நல்லா இருக்கு.
இந்த வீடியோ.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.